வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குற வீடு எங்கே வந்திருக்குன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் மிக அருகே காஞ்சி நகரில் வந்திருக்குங்க. வாடகை வந்து 12,500, அட்வான்ஸ் 1 லட்சங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, கபோர்டு ஒர்க்லாம் இருக்குங்க. ஹால் நல்லா பெருசாக இருக்குது, டைனிங் எல்லாமே இருக்குங்க. கிச்சனில் ரெண்டு தண்ணி இருக்குங்க. டேரெக்டாக வர நல்ல தண்ணியும் இருக்குது. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் கிச்சனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஹாலே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது ஃபஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமுங்க. பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்குங்க. என்னென்ன செல்ஃப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க இந்த பெட்ரூமில். கிளாஸ் செட் எல்லாமே புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கூப்பிட்டு போய் காட்டுவாங்க வீட்டை. இது செகண்ட் பெட்ரூமு, இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குங்க. வெளியில் ஒரு நல்லது கெட்டது போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி வெளியில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க.